ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கேழ்வரகு மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு அடை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ராகி மாவு, கேழ்வரகு மாவு, கொஞ்சம் தேங்காய் பூ, அப்புறம் வெல்லம். இந்த வெல்லத்தை வந்து நல்லா இப்படி செதுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் வந்து இந்த மாவை கொட்டி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். மாவை கொட்டிக்கிட்டோம். இதில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். மாவை கரைச்சிக்கிட்டோம். இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இதோட திருகுன வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. எனக்கு இனிப்பு கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. அப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் பூ திருவினதை போட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஊற்ற வேண்டிய தோசைக்கல் சூடேறிடுச்சு. கொஞ்சோண்டு நெய் ஊற்றிப்போம். நெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து மாவு எடுத்து ஊற்றலாம். கொஞ்சம் நெய் சுற்றி ஊற்றிக்கோங்க. இதில் வெல்லம் போட்டிருக்கறதுனால உருகி கொஞ்சம் ஒட்டிக்கும். அதை பொறுமையாக எடுக்கணும். சரி, மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த நெய் சுற்றி ஊற்றிக்கோங்க. இந்த இடத்துல கொஞ்சம் நெய் இப்படி லைட்டாக தடவி விட்டுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஹெல்த்தியான டேஸ்டியான அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.